அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை, இதில் அண்ணா என்றால் நெருங்க இயலாதது என்று பொருள் உண்டு. அதாவது பிரம்மா திருமாலினால் சிவபெருமானின் அடியையும் முடியை நெருங்க இயலாததை குறிக்கிறது. இதனால தான் இந்த மலையை திரு அண்ணாமலை என்று அழைக்கப்படுகிறது. திருவாசக திருத்தலங்களில் ஒன்று என்ற பெருமையை கொண்டது. பஞ்சபூத தலங்களில் அக்னியை குறிக்கும் தலமாகும். இத்தலத்தின் மூலவரே அருணாச்சலேஸ்வரர் என்றும் அம்பாளை உண்ணாமுலையாள் என்றும் அழைக்கப்படுகிறது. சுமார் 1100 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட இந்த பிரம்மாண்ட கோவில் சோழர்கள், பாண்டியர்கள், சம்புவராயர்கள், போசலர்கள், விஜயநகர அரசர்கள், நாயக்க மன்னர்கள், நகரத்தார்கள், குறுநில மன்னர்கள், ஜமீன்தார்கள் இப்படி பல்வேறு காலகட்ட அரசர்களிடம் பங்களிப்பு இக்கோயிலில் கட்டிடக்கலையில் உள்ளது. இதற்கு ஆதாரமாக ஆயிரம் கணக்கான சிற்பங்கள், 450 கல்வெட்டுகள், 100க்கும் மேற்பட்ட சன்னதிகள். என்ன வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.